வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு அறிவுரை உபதேசம் என்ன வேறுபாடு? நாட்டில் இன்று பல பொருட்கள் இலவசமாக கிடைக்கின்றன. அவைகளில் மிக எளிதாகவும் மலிவாகவும் தங்கு தடையின்றியும் எல்லா காலங்களிலும் கிடைக்கின்ற ஒன்று எது என கேட்டால் அறிவுரை என்று மிக உறுதியாக கூறிவிடலாம். உரை என்றால் வெளிப்படுத்துதல் என்று பொருள். கல் ஒன்று அதில் உரசப்படுகின்ற பொருளை தங்கமா இல்லையா என்று வெளிப்படுத்தினால் அதை உரைக்கல் என்று கூறுகிறோம் அல்லவா? அதுபோல தகவல்களை, செய்திகளை, தரவுகளை ஒருவர் தன் அறிவு தளத்திலிருந்து அல்லது அறிவிலிருந்து வெளிப்படுத்தினால் அதன் பெயர் அறிவுரை. ஆனால் உபதேசம் என்பது அறிவுரையிலிருந்து சற்று வேறுபட்டது. அதாவது செய்திகளை, தகவல்களை அறிவு தளத்திலிருந்து அல்லது அறிவிலிருந்து வெளிப்படுத்தாமல் உணர்வு தளத்திலிருந்து வெளிப்படுத்தினால் அதன் பெயர் உபதேசம். உபதேசம் பெரும்பாலும் அனுபவ மொழிகளாகவே இருக்கும். அதில் உண்மைகள் மட்டுமே இருக்கும். ஒருவன் தான் அறிவாக அறிந்தவற்றை பிறருக்கு கூறினால் அல்லது வெளிப்படுத்தினால் அது அறிவுரை என்று புரிந்து கொள்ளுங்கள். இது நிகழ்வதற்கு அந்த நபருக்கு அனுபவம் இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏதுமில்லை. இதற்கு மாறாக தான் உணர்வாக உணர்ந்தவற்றை அனுபவபூர்வமாக அனுபவித்ததை பிறருக்கு கூறினால் அல்லது வெளிப்படுத்தினால் அதன் பெயர் உபதேசம் எனப்படும். ஒரு உதாரணம் கூறினால் மிக எளிதில் விளங்கிக் கொள்வீர்கள். ஏ என்கின்ற ஒரு நபர் அமெரிக்க நாட்டை பற்றிய முழு விபரங்களையும் அறிவாக அறிந்து தன் விரல் நுனியில் தகவல்களாக வைத்திருக்கின்றார். இதை அவர் படித்தோ கேட்டோ அறிந்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நபரிடம் பி என்கின்ற மற்றொரு நபர் சென்று தான் அமெரிக்கா செல்லவிருப்பதாக கூறுகிறார். தனக்கு உரிய வழிகாட்டுதல்களை வழங்குமாறு கேட்கின்றார். உடனே முதல் நபரான ஏ என்கின்ற நபர் தன்னுடைய அறிவு தளத்தில் சேமித்து வைத்திருந்த அறிவு தகவல்களை கூறுகின்றார்.
எந்த விமானத்தில் செல்வது, முதலில் எங்கே செல்வது, சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் எவை எவை, சுவைமிக்க இந்திய உணவு கிடைக்கும் விடுதிகள் எங்கு இருக்கின்றன, பாதுகாப்பாக தங்குவதற்கு ஏற்ற இடம் எது போன்ற பல முக்கிய தகவல்களை, புள்ளி விவரங்களை மிக மிக துல்லியமாக கூறுகின்றார் முதல் நபர். தகவல்களை நாடிச் சென்ற பி என்ற இரண்டாம் நபருக்கு தற்போது பரம திருப்தி. தற்போது ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபருக்கு கூறியிருப்பது அறிவுரை. தற்போது மற்றும் ஒரு மாறுபட்ட காட்சிக்கு வாருங்கள். சி என்கின்ற ஒரு நபர் அடிக்கடி அமெரிக்கா சென்று வரும் நபர். வருடத்தில் பல மாதங்கள் அங்குதான் தங்கியிருப்பார். இவருக்கும் அமெரிக்க நகரத்தை பற்றி முழு விவரங்களும் நன்கு தெரியும். அறிவாக அல்ல, அனுபவமாக தெரியும். இப்படிப்பட்ட நபரிடம் டி என்கின்ற மற்றொரு நபர் தான் அமெரிக்கா செல்லவிருப்பதாக கூறி வழிகாட்டுதல்களை கேட்கின்றார். உடனே சி என்கின்ற அனுபவம் மிக்க நபர் சில முக்கிய தகவல்களை கூறுகின்றார். இவைகளை கேட்ட டி என்கின்ற நபருக்கு தற்போது முழு திருப்தி. இங்கே சி என்கின்ற நபர் டி என்கின்ற நபருக்கு கூறியது அறிவுரை அல்ல, உபதேசமாகும். இங்கே கூறப்பட்ட உதாரணங்களின் வழியாக நான் கூற விரும்புகின்ற கருத்து என்னவென்றால், அனுபவம் ஏதுமில்லாமல் அறிவு தளத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட அறிவினை பிறருக்கு கூறுவது அறிவுரையாகும். இதற்கு மாறாக அனுபவித்து அந்த அனுபவங்கள் விளைவாக உண்டான முழுமையான புரிதல்களுடன் உணர்வு தளத்திலிருந்து செய்திகளை, தகவல்களை பிறருக்கு கூறினால் அது உபதேசம் என்று ஆகும். அறிவுரையோ உபதேசமோ இரண்டுமே செய்திகளை, தகவல்களைத்தானே தருகின்றது. இதில் என்ன சிறப்பு தாழ்வு என்று உங்களுக்கு தோன்றும். அறிவுரைக்கும் உபதேசத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை கூறுகின்றேன். அறிவுரை உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும், மகிழ்ச்சியை வழங்கும். உபதேசம் உங்களுக்கு பொருத்தமானவைகளை வழங்கி இன்பத்தை கொடுக்கும். மகிழ்ச்சி தற்காலிகமாக இருந்து மறைந்து போய்விடும். இன்பம் நிலையாக நீடித்து நின்று பயன் செய்யும். நாம் பெரும்பாலும் தேவைகளை நாடுகின்றோம், பொருத்தங்களை நாடுவதில்லை. எனவேதான் உபதேசங்களை காட்டிலும் அறிவுரை மீது நமக்கு பிடித்தம் இருக்கின்றது.
எனக்கு மகிழ்ச்சி மட்டுமே போதுமானது அல்லது எதிர்பார்த்த விளைவுகள் மட்டுமே நிகழ வேண்டும் என்று பற்று கொண்டவர்கள் தாராளமாக அறிவுரையை பின்பற்றலாம். தற்காலிக மகிழ்ச்சி முக்கியமல்ல, நீடித்த இன்பம் எனக்கு வேண்டும் என்று கருதுவோர் உபதேசங்களை பின்பற்றுங்கள். எதற்கு முன் உரிமை தருவது, எதனை பின்பற்றுவது என்கின்ற சுதந்திரம் மற்றும் உரிமை உங்களிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுவரை கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் அறிவுரையை காட்டிலும் உபதேசமே சிறப்பானது என்ற முடிவுக்கு வந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உபதேசம் அறிவுரையை காட்டிலும் சிறப்பானதுதான். ஆனால் நம் மனம் எடுத்த எடுப்பிலேயே உபதேசத்தை ஏற்காது. எனவேதான் நம் வாழ்க்கை பயணம் அறிவுரைகளை பின்பற்றி துவங்குகிறது. பின்னர் சில காலம் கழித்து அறிவுரைகள், அறிவு தகவல்கள் வரம்பு மற்றும் எல்லைகளுக்கு உட்பட்டது என்று புரிந்து கொள்கின்றோம். மேலும் அறிவுரைகள் உண்மையின் ஒரு சிறு பகுதியை மட்டுமே நமக்கு காட்டியிருக்கின்றது, அது முழுமையான உண்மையை காட்டவில்லை என்றும் புரிந்து கொள்கின்றோம். இந்த புரிதலுக்கு வந்த பிறகுதான் உபதேச மொழிகளை அல்லது அனுபவ மொழிகளை நாம் நாடுகின்றோம். உண்மையின் முழு பரிமாணத்தை காண முயற்சிக்கின்றோம். நம்முடைய தமிழ் மரபில் எண்ணற்ற அருளாளர்கள் தோன்றி மெய்யியல் இறையியல் செய்திகளை நமக்கு கூறிச் சென்றிருக்கின்றார்கள். இவைகள் அனைத்துமே அவர்கள் நமக்கு வழங்கிய அறிவுரைகள் அல்ல, அனுபவ மொழிகளான உபதேசங்கள். அருளாளர்கள் தாங்கள் அனுபவித்தவற்றை மட்டுமே வெளிப்படுத்தினார்கள். இவ்வாறு கூறப்பட்ட உபதேச மொழிகளில் உண்மை மட்டுமே இருக்கும். எனவே இவைகளை ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. திருக்குறள், 12 திருமுறைகள், தொல்காப்பியம், மெய்கண்ட சாத்திரங்கள், 4000 திவ்ய பிரபந்த நூல்கள், திருப்புகழ், திருவருட்பா போன்ற நூல்களில் வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் அனுபவ மொழிகள். இவைகள் அனைத்தும் உபதேசங்கள். நிறைமொழி மாந்தர்தம் ஆணையில் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப என்று தொல்காப்பியம் கூறுகிறது. மேலே கூறப்பட்ட நூல்களை அருளிய அருளாளர்கள் அனைவருமே நிறைமொழி மாந்தர்கள்தான். எனவே இவைகள் அனைத்தும் மந்திரம் என்கின்ற உபதேசங்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
ஒருவர் நமக்கு கூறுவது அறிவுரையா அல்லது உபதேசமா என்று எவ்வாறு பிரித்து உணர்வது என்பது மிகவும் சிக்கலான ஆனால் சிறப்பான கேள்வி. இதற்கான பதிலை பார்ப்போம். உபதேசம் வழங்குபவர் மிக மிக எளிமையாக இருப்பார், உண்மையாக இருப்பார், அறத்தின் வழி நடப்பவராக இருப்பார், துளியும் அகங்காரம் அற்றவராக இருப்பார். தன் முனைப்பு சிறிதும் அவரிடம் இருக்காது. பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்கள் அறவே இருக்காது. அகந்தை முற்றாக தணிந்திருக்கும். விளைவுகள் மீது பற்று கொண்டு செயல்பட மாட்டார். பயன் நோக்கம் துளியும் இருக்காது. பிறரின் உரிமைகளை பறிக்க மாட்டார். தன் உரிமைகளையும் விட்டு கொடுக்க மாட்டார். உண்மை இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்வார். இவை அனைத்தும் உபதேசம் கூறுபவர்களின் சிறப்பு அடையாளங்கள். ஆனால் அறிவுரை வழங்குபவர்களிடம் மேற்கூறிய அடையாளங்கள் சிறிதும் இருக்காது என்று புரிந்து கொண்டு விட்டால் நமக்கு கூறப்படுவது உபதேசமா அல்லது அறிவுரையா என்று உங்களால் எளிது பிரித்து உணர இயலும். உபதேசம் என்கின்ற வார்த்தையை காதில் கேட்டவுடன் ஒரு சமய குரு தன் சீடனுக்கு கூறுவது என்று புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். இது தவறு. நிறைமொழி மாந்தர்கள் என்கின்ற அந்தஸ்தை பெற்ற எவர் எதை கூறினாலும் அவைகள் அனைத்துமே உபதேசங்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று கூறுகின்றீர்கள். ஒரு தந்தையின் சொல் எப்போது மந்திரமாகிறது? தந்தை எதை கூறினாலும் அது மந்திரமாகிவிடுமா? எப்போது ஒரு தந்தை அறத்தின் வழி வாழ்ந்தும் அறமீறல்களை செய்தும் அதன் வாயிலாக அனுபவங்களை பெற்று இது பொருத்தமானது, இது பொருத்தமற்றது என முதலில் தான் உணர்ந்து பிறகு அதனை ஒரு மகனுக்கு கூறினால் அந்த தந்தையின் மொழிதான் மந்திரம் அல்லது உபதேசம். பிற அனைத்தும் அறிவுரைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவு விடுதிக்கு சென்று உண்ண துவங்கும் முன்பாக ஸ்டார்டர்ஸ் என்று சிலவற்றை உண்கின்றீர்களே, அதுபோலத்தான் அறிவுரை. பசி தீர்வதற்காக பிடித்தமான பொருத்தமான மெயின் கோர்ஸ் உணவுகளை உண்டு திருப்தி அடைகின்றீர்களே, அதுபோலத்தான் உபதேசம் என்று கூறுகின்றேன். எனவே அறிவை, அறிவுரையை பயன்படுத்துங்கள். ஆனால் அதுதான் முழுமை என்று முன்னிலைப்படுத்தாதீர்கள் என்று கூறுகிறேன். சான்றோர்களின் உயர்ந்தோர்களின் அறிவுரைகளை கேட்டு வாழத் துவங்கி அருளாளர்களின் உபதேசங்களை மதித்து ஏற்று வாழ்வதுதான் முழுமையான இன்ப வாழ்க்கை. இந்த பதிவின் வாயிலாக இங்கே நான் கூறியிருக்கும் செய்திகளும் கூட உபதேசங்கள் அல்ல, அறிவுரைகள்தான் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.